No, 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 Kashmir, Kashmir, Kashmir.
Fun ரொம்ப பண்ணிட்டு இருக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் டு எவ்ரி ஒன். சகோதர சகோதரிகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே வந்து நிறைய ப்ரே பண்ணியிருந்தீங்க. நிறைய கால்ஸ் வந்து வந்துட்டே இருந்துச்சு, மெசேஜ் கூட. ஆனால் எதுக்குமே வந்து ரிப்ளை பண்ணவே முடியல. ஏன் அப்படின்னா 4 நாளைக்கு முன்னாடியே வந்து கேர்ள் baby வந்து பிறந்துட்டாங்க. நீங்கள் எல்லாரும் நிறைய ப்ரே பண்ணியிருந்தீங்க. உங்கள் எல்லாரோட அன்புக்கும் மிகப்பெரிய thanks தான் வந்து சொல்லணும். ஏன்னா எந்தெந்த ஊர்ல இருந்தோ எந்தெந்த நாட்டில இருந்தோ வந்து மெசேஜ் வந்துட்டே இருந்துச்சு. மாஸ்டர் அண்ட் மரியம் கங்க்ராச்சுலேஷன் அப்படின்னு. மாஸ்டருக்கும் வந்து ரொம்ப ஹாப்பி. இப்போ நம்ம வீட்டில் வந்து 2 பிரின்சஸ் வந்து இருக்காங்க. ஸோ ரொம்ப வந்து ஹாப்பி ஆயிடுச்சுங்க. அதில் வந்து மெயின் திங் என்ன அப்படின்னா, எல்லாரும் கேட்ட ஒரு முக்கியமான கொஸ்டின் வந்து, அக்கா நீங்கள் டெலிவரி முடிஞ்சு வீட்டுக்கு வந்துட்டதுக்கப்புறம் யார் வந்து பார்த்துப்பாங்க அப்படின்னு. நான் ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸ் கூட அப்லோட் பண்ணியிருந்தேன். அந்த ஷார்ட்ஸில் சொன்னது மாதிரியே ஹெல்ப்புக்கு வந்து நிறைய இது வந்து கிடைச்சிருச்சுங்க. யார் மூலமாக ஹெல்ப் வந்து கிடைச்சிச்சு அப்படின்னா, நான் நிறைய வீடியோக்களில் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். பழகுன பழக்கத்துக்காக இது கூடலாம் வந்து செய்வாங்களா அப்படின்னு. நான் பேர் வந்து சொல்லலைங்க. நான் நிறைய வீடியோக்களை நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் அவங்கள பற்றி. அவங்க மூலமாக தான் வந்து 2 சிஸ்டர்ஸ் வந்து கிடைச்சாங்க. ஒன்று சித்தி வந்து வந்திருக்காங்க, இன்னொன்று அக்கா வந்திருக்காங்க, அப்பா வந்திருக்காங்க, 3 பேர் வந்திருக்காங்கங்க. அவங்கெல்லாம் இருந்ததுனால எனக்கு எந்த ஒரு ஒர்க்கும் வந்து இல்லை. நூர்ஜஹானுக்கும் வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. மாஸ்டருக்கு சொல்லவே வேண்டாம், தமிழ் வந்து அவங்க அங்கே பேசி மாஸ்டருக்கு வந்து சொல்லவே வேணாம். அங்கே வந்தவங்க அக்கா, சித்தி, அப்பா இவங்க கூட எல்லாம் தமிழ் பேசி நல்லா ஃபன் பண்ணிட்டு நல்லா விளையாடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இது மூலமா வந்து என்ன சொல்றது, ரொம்ப வந்து ஜாலி ஆயிட்டாங்க. ஏன்னா மாஸ்டர் வந்து இத்தனை நாளா இங்கே ஸ்கூலுக்கு போறது, எங்களை பாத்துக்கிறது இப்படியே வந்து இருந்துட்டாங்க. அவங்க வந்தது எனக்கும் வந்து உதவியா இருந்துச்சு. மாஸ்டருக்கு, நூர்ஜஹானுக்கு வந்து சொல்லவே வேணாங்க. நூர்ஜஹானுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஆனா என்ன அப்படின்னா, இப்ப வந்து நூர்ஜஹானுக்கு ஹாப்பியா தான் இருக்கும். அவங்கெல்லாம் போயிட்டாங்க அப்படின்னா அவளுக்கு வந்து ரொம்ப ஒரு இதா இருக்கும். ஏன்னா இப்பதான் வந்து எங்க வீடுமே வந்து நிறைஞ்ச மாதிரி இருக்கு. இருங்க நான் உங்களுக்கு காட்டுறேன், நீங்க பாருங்க, ஓகேவா? எல்லாருமே வந்து சமைச்சிட்டு இருக்காங்க. இப்பதான் வந்து சமையல் வந்து போயிட்டு இருக்கு. அங்க அக்கா வந்து சமைச்சிட்டு இருக்காங்க. இந்த அக்கா இருக்காங்கல்ல, அக்கா வந்து நர்ஸுங்க. நல்லா நர்சிங் படிச்ச நர்ஸ் அவங்க. என்ன நர்சிங் அப்படின்னு நான் வர்ற வீடியோக்களில் சொல்றேன். ஏன்னா என்னால் ரொம்ப நேரம் வந்து ஷூட் பண்ண முடியாது நின்றுட்டே. ஏன்னா எல்லாரும் வந்து கேட்டுட்டே இருந்தாங்க அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு vlog மாதிரி நம்ம அப்லோட் பண்ணிடலாம் அப்படின்னு. அவங்க வந்து சித்திங்க, சித்தி வந்து குக் பண்ணிட்டு இருக்காங்க. சித்தியும் அக்காவும் வந்து நல்லா குக்கிங் வேலையெல்லாம் வந்து பார்த்துருவாங்க. அது மட்டும் பார்க்கறது இல்லாம நூர்ஜஹானை பார்த்துக்கிறது, அவங்களுக்கு டைப்பர் சேஞ்ச் பண்ணி விடுறதுல இருந்து குளிக்க வைக்கிறதுல இருந்து 2 பேரும் தான். அப்படியே மாஸ்டரை காட்டுறேன், எல்லாரும் அதையும் கேட்பீங்க. அங்க பாருங்க, மாஸ்டரும் அப்பாவும் வந்து செட்டில் ஆயிட்டாங்க இங்க. மாஸ்டர் வந்து அப்பா வந்து கேட்டுட்டு இருக்காங்க, நம்ம அது என்ன மாடிக்கு போறதுக்கு தமிழ்ல. அது அக்கா, அது என்னக்கா மாஸ்டர் கேட்டாங்க?
வாங்க போலாம்.
மேலே வாங்க போகலாம்.
மேலே போகலாம் வாங்க,
அக்கா ரெண்டாவது
கீழே வாங்க. அண்ணா
தமிழ்ல வச்சு நல்லா விளையாடிட்டு இருக்காங்க. மாஸ்டருக்கு வந்து அப்பா கூட பேசையில அவங்க கீழே உட்காந்துக்கலாம்.
கீழே வாங்கலாம் வாங்க, மேலே போகலாம் வாங்க.
மாஸ்டருக்கு வந்துங்க டிரான்ஸ்லேட்டர், கூகுள் டிரான்ஸ்லேட்டர் இருக்குல்ல, அது மூலமாக தான் தமிழை வந்து அவங்க டிரான்ஸ்லேட் பண்ணி இங்கிலீஷில் பேசி தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணுறது, தமிழில் பேசி இங்கிலீஷில் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணுறது. சார் மாஸ்டர் வந்து இங்கிலீஷில் பேசி தமிழ்லையும், அப்பா வந்து தமிழில் பேசி இங்கிலீஷ்லேயும் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி நல்லா பேசி ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. நல்லா இருக்குங்க. வீடே வந்து நிறைஞ்ச மாதிரி இருக்கு. ஏதோ நீங்கள் எல்லாருமே வந்து சொல்லியிருந்தீங்க கண்டிப்பாக வந்து ஹெல்ப் கிடைக்கும்க்கா அப்படின்னு. அதே மாதிரியே ஹெல்ப் எல்லாம் கிடைச்சிருச்சுங்க. இப்போ வந்து நாங்கள் எல்லாரும் இப்போ வந்து நானும் வந்து ஆரோக்கியமாக இருக்கேன். நூர்ஜஹான் baby நியூபார்ன் எல்லாருமே வந்து ஆரோக்கியமாக இருக்காங்க. வந்து கால் பண்ணிட்டே இருந்தீங்க, ஆனால் என்னால் தான் வந்து அட்டன் பண்ண முடியல. நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, அக்கா இப்போவும் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்னு. ஆமாங்க, இப்போவும் வந்து பண்ணிட்டே தான் இருக்கோம். ஆர்டர் வந்துட்டே தான் இருக்கு. எல்லாருடைய ஆர்டரும் வந்து இப்போ ஏற்கனவே டெலிவரிக்கு முன்னாடி ஆர்டர் போட்டவங்களோட ஆர்டர் எல்லாமே இன்னும் 2 நாளில் முடிச்சு அனுப்பி விட்டுருவோம். கரெக்டாக வந்து நீங்களும் ரிசீவ் பண்ணிடலாம். இப்போவும் ஆர்டர் எடுத்துகிட்டு தான் இருக்கோம். ட்ரை ஃப்ரூட்ஸுக்கு வந்து ஆர்டர் கொடுக்கணும் அப்படின்னாலும் நம்ம வீடியோவில் இந்த வீடியோக்கு கீழே நான் வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். அது மூலமாக நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். பேக்கிங்க்கு வந்து ஆள் வைக்கலாம் அப்படின்னு தான் இருக்கும். அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ வந்து அக்கா மாதிரி இருக்காங்கல்ல, அதனால அவங்களுக்கும் வந்து போர் அடிக்கும். ஸோ அவங்களும் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏற்கனவே இன்னமும் ஒரு வாட்டி சொல்கிறேன், டெலிவரிக்கு முன்னாடி ஆர்டர் போட்டவங்களுக்கு வந்து இன்னும் 2 நாளில் முடிச்சு அனுப்பி விட்டுருவோம். நான் வந்து நல்லா இருக்கேன், ஏன்னா எல்லாருமே கேட்டுட்டு இருந்தீங்க. இன்னைக்கு வந்து அக்கா மாதிரி எல்லாம் வீட்டிலே இருந்து போர் அடிக்குன்னு சொன்னாங்க. இன்னைக்கு சண்டே வந்து மார்க்கெட் புல்வாமால நடக்குங்க, அதுக்கு வந்து போயிட்டு வந்தாங்க. ஆப்பிள் எல்லாம் கூட எடுத்துட்டு வந்தாங்க. ஊர்ல இருந்து அவங்க வரையில சும்மா ஒன்றும் வரலைங்க. இங்க பாருங்க என்னென்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு. ஏன்னா இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து நம்ம வெளிப்படையா வந்து காட்டினாதான் வந்து எல்லாருக்குமே வந்து புரியும். அதுக்காக தான் வந்து நான் இதை காட்டுறனும் கூட. ஏன்னா ஒருத்தவங்க வந்து நம்ம ரத்த சொந்தம் கிடையாது, ஒரு பழகுன பழக்கத்துக்காக இதெல்லாம் கூடவா செய்வாங்க அப்படின்னு தான் வந்து எனக்கு மனசுல இதாச்சு. என்ன சொல்றது, நம்ம ஒரு ட்ரபுள்ல இருக்கையில ஒரு கஷ்டத்துல இருக்கையில கை கொடுத்தவங்களை என்னைக்குமே வந்து மறக்க கூடாதுங்க. அதுதான் வந்து நான் அதே மாதிரி இது வந்து என் மனசுல பதிஞ்சிருச்சு. இதே வந்து நம்ம லைஃப் லாங் வரைக்கும் வந்து மறக்க மாட்டோம், நானும் சரி மாஸ்டரும் சரி. ஏன்னா அந்த டைம்ல வந்து நூர்ஜஹானை வச்சுட்டு மாஸ்டர் வேலைக்கு போறவங்க அவங்களுக்கு மெடிக்கல் லீவும் கிடைக்கல அப்படிங்கிறதுனால ரொம்பவே வந்து ஒரு சிரமத்துல இருந்தோம். அவங்க வந்ததுனால தான் என்னோட ரொட்டீன் life வந்து கரெக்டா வந்து திரும்பவும் போயிட்டு இருக்கு. இருங்க காட்டுறேன். அவங்க வந்து ஊர்ல இருந்து பாக்ஸ் பாக்ஸா கொண்டு வந்தாங்க. இதெல்லாம் வந்து உளுந்து தான். ஏன்னா இங்க kashmirல உளுந்துக்கு வந்து டிமாண்ட் இருக்கு அப்படிங்கிறதுனால உளுந்து, நம்ம ஊர்ல கிடைக்கிற இதயம் நல்லெண்ணெய் இதெல்லாம் கூட வந்து கொண்டு வந்தாங்க. எண்ணெய் மட்டுமே அக்கா எத்தனை என்னக்கா 3 லிட்டர் எண்ணெய்ங்க அக்கா.
3 லிட்டர்.
நம்ம தமிழ்நாட்டுல சாப்பிடுற ஆப்பிளுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்காக்கா?
இதுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது.
நிறைய.
ஆமாம், இது நல்ல டேஸ்டி. அங்கே வந்து அவ்வளோ டேஸ்ட் இருக்காது.
ஓகேக்கா.
சூப்பராக இருக்குது.
அக்காவோட பேரு குமரவல்லி அப்படின்னு. அவங்க வந்து சூப்பர் நர்ஸுங்க, ட்ரீட்மெண்ட் செம்மையா பார்ப்பாங்க.
அக்கா, மாஸ்டர் வந்து இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கா அக்கா? இப்போ நீங்க சொன்னீங்கல்ல திரும்ப.
மாஸ்டர் வந்து இப்போ ஹையர் வாஷிங் மிஷின் வந்ததை வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
அக்கா வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. அக்கா என்ன சொல்றாங்கன்னா,
உன்னை தொட்டா அதை முடிவு பண்ணாம விட மாட்டான்றது மட்டும் தெரிஞ்சிருச்சு அக்கா.
மாஸ்டர் அக்காவும் வந்து பார்த்துட்டு எனக்கா Master great.
பயங்கர கிரேட் மாஸ்டர் கிரேட்.
மாஸ்டரோட fan page வந்து ரொம்ப என்ன சொல்றது இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குங்க. அக்கா வந்து பார்த்ததுமே சொல்லிட்டாங்க. இப்போ மிஷின் வாங்கினது நம்ம வீட்டில் இப்போதாங்க மிஷின் வந்து வாங்கியிருக்கு. வேர்பூல்ல இருந்து வாங்கியிருக்கோம். ஏன்னா நிறைய பேர் அதையும் வந்து கேட்டீங்க, ஏன் இன்னும் மிஷின் வாங்கலை அப்படின்னு. இப்போதான் வந்து வாங்கியிருக்கு. அந்த மிஷினை அப்பாவும் அவங்களும் உட்காந்து என்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பண்றாங்கன்னு தான் தெரியல. அதான் அக்கா சொல்றாங்க, மாஸ்டர் வந்து ஒரு இதை தொட்டுட்டாங்க அப்படின்னா அது முடியிற வரைக்கும் விட மாட்டேங்கிறாங்க. மாஸ்டர் வந்து கிரேட் அப்படின்னு.
ஆமா,
இப்போ வந்து நைட் சாப்பாடு வந்து போயிட்டு இருக்குங்க. நைட்டுக்கு வந்து சோறு, அப்புறம் முட்டை குழம்பு.
முட்டை குழம்பு.
ஏன் சித்தி?
முட்டை குழம்பு.
முட்டை குழம்பு வந்து வைக்கிறதுக்காக ப்ரிப்பரேஷன் வந்து போயிட்டு இருக்கு. ஜஹா ஜஹா வா கிளிக்கி.
மாஸ்டரை தமிழ் பேச வச்சுட்டோம், நூறு ஜான தமிழ் பேச வைக்க முடியலையே. அதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அக்கா வந்து என்ன சொல்றாங்கன்னா, மாஸ்டர் வந்து தமிழ் வந்து பேச வச்சுட்டோம், நூர்ஜஹானை வந்து தமிழ் பேச வைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நான் சொன்னேன் அக்காட்ட, அக்கா சீக்கிரம் நானே கத்து கொடுக்குறேன்க்கா அப்படின்னு. ஆனா நல்லா பழகிட்டா. தூங்குறது எல்லாமே ரெண்டு பேரும் கூட தான்.
ஓகே,
அக்கா said washing machine Haier brand, I said Whirlpool. Which brand you bought?
Whirlpool, Whirlpool.
Whirlpool.
வேர்புல் தானே?
Whirlpool 360 Blue Wash Pro.
அங்க பாத்தீங்களா குஷிய?
என்னவா
அக்கா Whirlpool 360 Bloom wash அக்கா.
Blue Wash Pro.
அப்ப ஹயர்னு அதுல எழுதியிருக்கு.
Haier master, but master, but அக்கா said Haier.
Huh?
என்ன அக்கா, இதை செக் பண்றதுக்காக நீங்க போறீங்களோ?
No. Whirlpool, Blue.
ஆ
அக்கா வந்து செக் பண்றதுக்காக போயிட்டு இருக்காங்க. Master Whirlpool, master Whirlpool.
Huh? Whirlpool, Whirlpool. Anna, Whirlpool.
அங்க பாருங்க, ஒரே அண்ணா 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 அண்ணாண்டு தாங்க போயிட்டு இருக்கு.
வேர்புல் தான்.
வேர்பூல் தானேக்கா? நான் சொன்னேன்ல,
நான் மட்டும் ஏன் கூப்பிட தெரியுமா பார்த்துருக்கேன்.
ஏ ஹையர்னு எழுதி இருக்கோக்கா.
வேர்புல் தான்.
ஜஹாமா ஜஹாமா மாசி வேர். நூர்ஜஹான் வந்து அக்கா வந்து மாசி மாசின்னு கூப்பிடுறாங்க. மாசி அப்படின்னா இங்க உள்ளவங்க பெரியம்மா சின்னம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து அக்கா வாங்கிட்டு வந்த ட்ரெஸ் நூர்ஜஹானுக்காக. Noorjahan, where's Masi? Look, two Masi. How many Masi?
Wow, super.
Two, two Masis, two Masis. Noorjahan, you want to go to Tamil Nadu? Huh?
S.
<laughs> Yes. சமையல் போயிட்டு இருக்குங்க.
Master, finally washing machine working or not?
Washing machine working, yes.
Water?
Water also taken.
Sir.
Yes.
Master, Anna we sending Tamil Nadu or not?
No, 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 no.
பாருங்க.
Anna, I'm not going to.
Master, Master, we sending Anna Tamil Nadu.
Stay here. No, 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 Anna, Anna leaving it. Anna, Anna, no.
Tamil Nadu, Tamil Nadu, Tamil Nadu, Tamil Nadu, Kashmir, Kashmir, Kashmir.
No, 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 no. Kashmir, Kashmir, Kashmir.
Fun ரொம்ப பண்ணிட்டு இருக்காங்க. மாஸ்டர் வந்து என்கிட்ட வந்து சொல்றாங்க சாயங்காலம், நம்ம அண்ணாவை மட்டும், நான் வந்து அப்பான்னு சொல்லுவேன், அவங்க அண்ணான்னு சொல்லுவாங்க.
Kashmir. Ah, ah.
அண்ணா வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து அனுப்பமானா கொஞ்ச நாளைக்கு வச்சிருப்போம், நவம்பர் வந்து திரும்ப வர்றேன்னு சொல்றாங்கல்ல, அது வரைக்கும் வச்சுப்போம் அப்படின்னு. Master we sending.
No, no,
ஏன்னா அவங்களும் பாவம் வீட்டில் வந்து ஒரே ஒர்க் ஒர்க் அப்படின்னு இருந்துட்டு இப்போ நம்ம ஊர்ல இருந்து ஆட்கள் வரவும் அவங்களுக்கு களை கட்டுதுங்க. ரொம்ப ஜாலியாக இருக்கு, மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்கு. இன்னும் வந்து 3 நாள் வரைக்கும் இருப்பாங்க. 3 நாள் வந்து நல்லபடியாக பார்த்து அனுப்பணும். ஆனால் இப்போ வந்து என்னால் வந்து எதுவும் பண்ண முடியல. அதுதான் வந்து மனசுக்கு பெரிய இதாக இருந்துச்சு. ஏன்னா நான் வந்து எந்திரிக்க முடியாது, அவங்களுக்கு பிடிச்சதை கூட பண்ணி கொடுக்க முடியாது. நெக்ஸ்ட் டைம் வரைக்கும் கண்டிப்பாக எல்லாம் பண்ணணும் அப்படின்னு மனசளவில் இருக்குது. திரும்பவும் சொல்கிறேன், நான் வந்து நல்லா இருக்கேன். ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க, நிறைய பேர் வந்து ப்ரே பண்ணியிருந்தீங்க. கண்டிப்பாக உங்கள் ப்ரேயர்ஸ் வந்து தேவை. ஓகேங்க, இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். Thanks for வாட்சிங் அண்ட் டேக் கேர்.